TNPSC போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வணக்கம். Welcome to Thelivu TNPSC. நம்ம இன்னைக்கு ஜிஎஸ்ல 5வது கிளாஸ் பார்க்க போகிறோம். 6th standard term 2ல் அலகு 1 இருக்கிற வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். இந்த பாடத்தை ரெண்டு பார்ட்டாக பிரிக்கலாம். வட இந்தியாவில் வேதகால பண்பாடு அப்படின்றது டைரெக்டாக சிலபஸில் இல்லை, இதிலிருந்து ஒரு சில பாயிண்ட் மட்டும் படித்தா போதும். அதே மாதிரி கீழே இருக்கிற ரெண்டாவது பார்ட் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பாடத்துலேருந்து என்னென்ன கற்றுக்க போகிறோம்னு சொல்லி கற்றல் நோக்கங்கள் பார்த்தோம்னா, ஆரியர்களோட பூர்வீகம், அவர்கள் இந்தியாவிற்குள் குடியேறுதல் ஆகியவற்றை அறிந்து கொள்ளுதல், வேத காலம் குறித்து கற்றுக்கொள்வதற்கான சான்றுகள் அடையாளம் காணல், என்னென்ன சான்றுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். தொடக்க மற்றும் பின் வேத காலம், தொடக்க வேத காலம், பின் வேத காலத்தோட அரசியல், பொருளாதாரம், மத வடிவங்கள், இதோட உருவாக்கத்தை பற்றி புரிஞ்சுக்கொள்ளலாம். தொடக்க மற்றும் பின் வேத கால மக்கள் வாழ்ந்த பகுதிகள் எந்தெந்த இந்தியாவில் எங்கெங்கே வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்து தொடக்க வேத காலத்திற்கும் பின் வேத காலத்திற்கும் இடையில் உள்ள வேறுபாடுகளை அறிந்து கொள்ளுதல், தமிழ்நாட்டில் பெருங்கற்கால இரும்பு கால பண்பாட்டை புரிந்து கொள்ளுதல். இதுதான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டிய பாயிண்ட்டு. இந்த வேத கால பண்பாடுன்றது டைரெக்டாக சிலபஸில் இல்லாததுனால அதிக எஃபோர்ட் கொடுத்து இந்த விஷயத்தை படிக்க வேணாம். இதுக்கு மட்டும் நம்ம அதிக எஃபோர்ட் கொடுக்கணும். தமிழ்நாட்டில் பெருங்கற்கால இரும்பு கால பண்பாடு, இதுக்கு மட்டும் நம்ம அதிக எஃபோர்ட் கொடுத்து படித்தா போதும். வேத காலம்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிந்துவெளி நாகரிகத்தின் சரிவோடு இந்தியாவில் நகரமயமாதலின் முதல் கட்டம் ஒரு முடிவுக்கு வந்தது. ஆரியர்களின் வருகையால் வேத காலம் என்னும் காலகட்டம் தொடங்கியது. வேத காலம்னா வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் தான் வெண்கல காலம்னு சொல்கிறோமா? ஏன் அவங்க வெண்கலத்தை பயன்படுத்தினாங்க? அதுக்கு முன்னாடி புதிய கற்காலம்னா என்ன? கற்காலம்னா என்ன? கற்கருவிகளை பயன்படுத்திய காலம் கற்காலம்னு சொல்கிறோம். இரும்பை பயன்படுத்திய காலம் இரும்பு காலம்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த ஆரியர்கள் வந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காலம் இருக்குது பார்த்தீங்களா, அது இப்போ வந்து வேதங்கள் வந்து உருவாச்சு. ரிக், யஜூர், சாம, அதர்வன இந்த 4 வேதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது அந்த காலத்தில் தான் உருவாச்சு. அதனால தான் இந்த காலத்தை வேத காலம் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தியிருக்காங்க. இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா சிந்துவெளி நாகரிகத்தோட முடிவுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்திய வரலாற்றின் கிமு, அதாவது பொது ஆண்டு முன் 1500லேருந்து 600 வரைக்கும் இருக்கிற காலகட்டம் தான் வேத காலம் அப்படின்றாங்க. இது வேதங்கள் என்பதிலிருந்து இப்பெயரை பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆரியர்கள் என்பவர் யார்? ஆரியர்கள் இந்தோ ஆரிய மொழி பேசும் இடம் விட்டு இடம் குடிபெயர்ந்து செல்லக்கூடிய கால்நடை மேய்ப்பவர்கள் ஆவார்கள். இவர்கள் மத்திய ஆசியாவிலிருந்து, அதாவது குடிபெயர்ந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு குடிபெயர்ந்து போகிறவர்கள் தான் இந்த ஆரியர்கள். அவங்க மத்திய ஆசியாவிலிருந்து அலை அலையாக குடிபெயர்ந்து இந்து கூஸ் மலை இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்த கைபர் கணவாய் வழியாக இந்தியாவிற்குள் நுழைந்தனர். ஓகேங்களா? ஆரியர்கள் இந்தோ ஆரிய மொழி பேசும் மக்கள், இடம் விட்டு இடம் குடிபெயர்ந்து வாழ்பவர்கள், கால்நடை மேய்ப்பவர்களாக இருந்தார்கள். மத்திய ஆசியாவிலிருந்து அலை அலையாக இந்தியாவுக்குள்ளே குடிபெயர்ந்து வந்தாங்க. அது எந்த வழி மூலமாக வந்தாங்க? இந்து குஷ் மலைகள் உள்ள கைபர் கணவாய். அவ்வளோதான், முடிஞ்சு. நம்ம அடுத்து போவோம்.
கால்நடைகளை மேய்ப்பதே இவர்களின் முதன்மையான தொழில் என்றாலும் அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண்மை முறையையும் பின்பற்றினர். ஸ்லாஷ் அண்ட் பர்ன் அக்ரிகல்ச்சர் அப்படின்னா என்னென்னா, அந்த பின்னாடி பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இம்முறையில் நிலத்தின் மீதுள்ள மரங்கள் மற்றும் செடி கொடிகள் அனைத்தையும் வெட்டப்பட்டு எரிக்கப்படும். அந்நிலத்தில் குறுகிய காலகட்டத்திற்கு வேளாண்மை செய்து அதன் பின் அந்நிலம் கைவிடப்படும். பின்னர் மக்கள் மற்றொரு இடத்தில் இதே போன்று வேளாண்மை செய்ய தொடங்குவர். அந்த இடத்துல இருக்க செடி கொடியெல்லாம் அடித்து அதே இடத்துல போட்டு எரிச்சு விட்டுருவாங்க. எரிச்சு விட்டா அதிலிருந்து சாம்பல் உருவாங்க பார்த்தீங்களா? சாம்பல் வந்து ஒரு மண்ணுக்கு நல்ல உரம். அந்த உரம் இருக்கும்போது அந்த மண் வந்து வளமாக இருக்கும். அந்த இடத்துல விவசாயம் பண்ணுவாங்க. அந்த மண்ணோட வளம் குறைஞ்சிச்சுன்னா அந்த ஏரியா விட்டு காலி பண்ணிட்டு வேறு பக்கம் போயிடுவாங்க. இந்த ஆரியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எங்கே குடியேறினாங்கன்னா வட இந்தியா. காலப்பகுதி என்னென்னா இரும்பு காலம். இரும்பு கால பண்பாட்டு காலத்தில் தான் அவங்க இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க. கால அளவு என்னென்னா முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, 1500லேருந்து 600 வரைக்கும் பொது ஆண்டு முன். தொல்பொருள் சான்றுகள் என்னென்ன கிடச்சிருக்கு இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வேதகால இலக்கியங்கள் மட்டும் கிடச்சிருக்கு. அடுத்து நாகரிகத்தின் இயல்பு என்னன்னா இது ஒரு கிராம நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்தோம், அது ஒரு நகர நாகரிகம் சொன்னோமா, இது வந்து ஆனால் கிராம நாகரிகம். இங்கே இந்த வேதகால பண்பாட்டின் பரவல்னு சொல்லி மேப்பு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதில் இந்த பச்சை கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது தொடக்க வேத காலம். இந்த எல்லோ கலர் இருக்கிறது வந்து பின் வேத காலம். இதுக்குண்டான வருஷங்கள் நான் சொல்கிறேன், பின்னாடி அந்த செக்ஷனில் இருக்குது, அதனால் நான் அதை சொல்லலை உங்களுக்கு முன்னாடியேவும். தொடக்க கால வேத காலத்தில் இங்கேருந்தான் வந்தாங்க, இங்கேருந்தான் மக்கள் குடியேறினாங்க. பின் வேத காலம் இது. ஓகே, அடுத்து போவோம். ஆரியர்களும் இந்தியாவில் அவர்களின் வாழ்விடங்களும். ரிக்வேத கால ஆரியர்கள் நாடோடிகள் ஆவார்கள். தொடக்க வேத காலம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை வந்து ரிக்வேத காலம்னு சொல்லலாம். அதைத்தான் அப்போ தான் முதல் முதல்ல ஒரு இது இயற்றப்பட்டது. ரிக்வேதம்ன்றது அப்போ தான் இயற்றப்பட்டது. அதனால் அது வந்து ரிக்வேத காலம் அப்படின்றாங்க. அந்த ஆரியர்கள் நாடோடிகள் ஆவர். அடிப்படையில் மேய்ச்சல் சமூகத்தினரான அவர்களுக்கு கால்நடைகளே முக்கிய சொத்தாகும். ஆமாம், நாடோடியாக போகிறவங்களுக்கு எது சொத்து? கால்நடைகள் தானே சொத்து. அடுத்து ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் பஞ்சாப் ஆகும். அப்போது அப்பகுதி சப்த சிந்து, அதாவது 7 ஆறுகள் ஓடும் நிலப்பகுதி என்று அழைக்கப்பட்டது. ரிக்வேத கால ஆரியர்களோட வாழ்விடம் பஞ்சாப் இருக்கும். அப்போது அப்பகுதி இப்போ பஞ்சாப்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை அப்போது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா சப்த சிந்து, அதாவது 7 ஆறுகள் ஓடும் நிலப்பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏறத்தாழ ஆயிரங்களில் ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து சிந்து கங்கை சமவெளிக்கு குடியமைந்தனர். ஓகேங்களா, ஆயிரங்கள் 1500லேருந்து 600 வரைக்கும் பார்த்தோம் பார்த்தீங்களா. இதில் அந்த 1000ன்னு வருது பார்த்தீங்களா, இங்கேருந்தான் பின்வேத காலம் தொடங்குது. அப்போ தொடக்க வேத காலம்னா 1500, பின்வேத காலம்னா ஆயிரங்கள்ல இருந்து. சரிங்களா. இரும்பு கோடாரி, இரும்பாலான கொழுமுனையை கொண்ட கலப்பை ஆகியவற்றை பரவலாக பயன்படுத்தினர். இவர்கள் இரும்பு காலத்தை சேர்ந்தவர்கள்னு தெரியும். இவங்க பயன்படுத்தின பொருட்கள் என்னென்னது இந்த பாயிண்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இரும்பு கோடாரி, இரும்பாலான கொழுமுனையை கொண்ட கலப்பை ஆகியவற்றை பரவலாக பயன்படுத்தினர். ரிக், யஜூர், சாம, அதர்வன இது நாலும் தான் நான்கு வேதங்கள் அப்படின்னு சொல்லி. சரி, இவங்க இருந்ததுக்கான இப்போ தொல்பொருள் சான்றுகளை சான்றுகள் என்னென்ன கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
முதல்ல வேதகால இலக்கியங்கள். வேதகால இலக்கியங்களை இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். இந்த பார்த்தீங்களா, வேதகால இலக்கியங்களை இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். இந்த டயக்ராம் வச்சே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒன்று வந்து சுருதி, இன்னொன்று வந்து ஸ்மிருதி. சரிங்களா? சுருதி, ஸ்மிருதி. சுருதி அப்படின்னா என்னன்னா நான்கு வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள் மற்றும் உபநிடதங்கள் உள்ளடக்கியதே சுருதிகளாகும். சரி சார், பிராமணங்கள்லாம் என்னன்னு தெரியல, ஆரியங்கள்லாம் என்ன சார், இதெல்லாம் என்னமே சொல்லவே இல்லையா சார் அப்படின்னா, பிராமணங்கள்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. இந்த நான்கு வேதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு உரைநடை வழக்கில் விளக்க உரை எழுதியிருப்பாங்க. அந்த புத்தகங்களுக்கு பேர் தான் பிராமணங்கள்னு சொல்லுவாங்க. ஆரண்யங்கள்னா வேற, இது வந்து இன்னொரு டைப்பு. என்னன்னா இது வேதங்களோட அடுத்த ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. ஆரண்யம்னா காடுன்னு அர்த்தம். ஓகேங்களா? காட்டில் வர்ற முனிவர்கள் தத்துவங்களை எழுதி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த புத்தகங்களை ஆரண்யங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியாக இருக்கிற உபநிடதங்கள் வேதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, வேதத்தோட கடைசி படிநிலைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து உண்மை கருத்துக்கள், தத்துவங்கள் இதை தான் எழுதி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதான் உபநிடதங்கள். இது எல்லாம் இந்த நான்கும் சேர்ந்ததான் சுருதின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போனா ஸ்மிருதினா என்ன சார்? ஸ்மிருதி என்பதன் பொருள் இறுதியாக எழுதப்பட்ட பிரதியாகும். அவை நிலையானவை அல்ல, தொடர்ந்து மாற்றங்களுக்கு உள்ளாக்குபவை. ஒரு மதம் குறித்த போதனைகளை கொண்ட நூலாகும். ஓகேங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிவர்ஸில் படித்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ஸ்மிருதி என்பதன் பொருள் இறுதியாக எழுதப்பட்ட பிரதி. அது என்னன்னா ஆகமங்கள், தாந்திரிகங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் ஆகிய மதம் குறித்த போதனைகளை கொண்ட நூல்களாகும். இது வந்து மதம் குறித்த போதனையாக இருக்கும். இது அப்படி சுருதிகள் அப்படி இருக்காது. இது நிலையானவை அல்ல, தொடர்ந்து மாற்றங்களுக்கு உள்ளாகுபவை. அதனால தான் இதை வந்து இறுதியான எழுதப்பட்ட பிரதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கேள்வி கேட்கப்பட முடியாத உண்மை என கருதப்படுபவை. இதை வந்து மறுக்கவே கூடாது, யாருமே மறுக்கக்கூடாது, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறது தான் சுருதி. இது அப்படி கிடையாது, எப்போ வேணால் மாற்றங்களுக்கு உள்ளாகும், எப்போ வேணால் யார் வேணாலும் மாற்றி எழுதலாம். அதை தான் ஸ்மிருதி அப்படின்றாங்க. புரிஞ்சுங்களா? இந்த பாடத்தை வச்சு புரிஞ்சுங்களா? இதுக்குண்டான ஸ்மிருதிக்கு உண்டான எக்ஸாம்பிள் என்னென்னா இதிகாசங்கள், ராமாயண மகாபாரதம் போன்ற இதிகாசங்கள். புராணம்னா சிவபுராணம், விஷ்ணு புராணம் போன்ற புராணங்கள் இதுக்கு எடுத்துக்காட்டு. சூத்திரங்கள், சூத்திரங்கள்னா தர்மசூத்திரம், மனுஸ்மிருதி, நாரத ஸ்மிருதி, இது எல்லாமே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்ட் புரிஞ்சுங்களா? வேத நூல்களில் ரெண்டு பார்ட்டாக பிரித்தோம்னா சுருதிகள், ஸ்மிருதிகள். இது எல்லாமே எதுக்கு? வேத காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற இலக்கிய சான்றுகள். அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பாக்ஸ் பாயிண்ட்டு, இந்தியாவோட தேசிய குறிக்கோள் சத்தியமேவே ஜெயதே அப்படின்னா வாய்மையே வெல்லும் நமக்கு தெரியும்ல. அந்த வாக்கியம் எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா முண்டக உபநிடதத்திலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இங்கே பாக்ஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. டேரெக்டாகவே கொஸ்டினில், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இது வந்திருக்கு. ஓகேங்களா? எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா முண்டக உபநிடதம். அடுத்து தொல்பொருள் சான்றுகள் பார்ப்போம். இலக்கிய சான்றுகள் பார்த்து முடிச்சிட்டோமா? அடுத்து தொல்பொருள் சான்றுகள். சிந்து மற்றும் கங்கை நதி பகுதிகளிலும் பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய தொல்லியல் ஆய்விடங்களிலும் கிடைத்துள்ள இரும்பு கருவிகள். இவங்க வந்து இரும்பு காலத்தை சேர்ந்தனால இரும்பு கருவிகள், மட்பாண்டங்கள் ஆகியவை இவங்களோட இந்த வேதகால மக்களை பற்றி தெரிஞ்சிக்கக்கூடிய தொல்பொருள் சான்றுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நான் முன்னாடியே சொல்லிட்டேன், வேத காலத்தை இரண்டு கட்டமாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தொடக்க காலம்னா ரிக்வேத காலம்னு சொல்லிட்டேன். அது என்னன்னா 1500லேருந்து 1000 வரை பொது ஆண்டு முன். இதுவே பின்வேத காலம்னா 1000லேருந்து 600 வரை. அரசியலும் சமூகமும். ரிக்வேத கால அரசியல் இரத்த உறவுகளை அடிப்படையாக கொண்டதாகும். குலம் என்பதே அரசியலின் அடிப்படை அலகாகும். அதன் தலைவர் குலபதி ஆவார். இதை நான் உங்களுக்கு எழுதி போட்டு சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஒரு குடும்பம்னு வச்சுக்கோங்களேன். இது நம்ம குடும்பம். இதுக்கு தலைவர் யார்? குடும்பத் தலைவர் உங்கள் அப்பாவாக இருப்பாலாம், இல்லை உங்கள் அம்மாவாக இருக்கலாம், யாராவது இருப்பாங்களா? இப்போ அப்பானே வச்சுக்குவோம். இந்த அப்பா இருக்கார் பார்த்தீங்களா, இவரை வந்து குலபதி அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஓகேங்களா? இந்த ரிக்வேத காலத்தில் இப்படி சொல்லியிருந்தாங்க. இந்த குடும்பங்கள் ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம்லாம் இல்லாமல் ஒரு இப்போ 20-30 குடும்பங்கள் சேர்ந்து இருக்கிறத கிராமம்னு சொல்லுவோமா? இந்த கிராமத்தோட தலைவர் கிராமணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கிராமங்கள்லாம் பல கிராமங்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு தொகுதியாக உருவாகியிருக்கும் பார்த்தீங்களா? இந்த தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து விஷ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட தலைவர் விஷயபதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பூராமே பேருகள், இது எல்லாமே அதோட தலைவர்கள் நான் சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி அடுத்து போவோம். இந்த விஷுகள் சேர்ந்தது இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஒரு ஜனான்னு சொல்லுவாங்க. இதோட தலைவர் தான் ராசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ ஹையரார்கி தெரிஞ்சுங்களா? குடும்பம், உங்கள் குடும்பத்தில் ஒரு தலைவர் இருப்பார் பார்த்தீங்களா, அவரை வந்து குலபதி அப்படின்னு சொல்லி சொல்லணும். அடுத்து கிராமம், இந்த பல குடும்பங்கள் சேர்ந்தது தான் ஒரு கிராமமாக இருக்கும், அதோட தலைவர் கிராமணி அப்படின்னு சொல்லணும். அடுத்து விஷுனா இந்த பல கிராமங்கள் சேர்ந்த ஒரு பகுதி தான் விஷு, அது தொகுதி அப்படின்னு கூட சொல்லலாம். அதோட தலைவர் தான் விஷயபதி. அடுத்து ஜனா, இந்த பல விஷுகள் சேர்ந்தது தான் ஜனா, அதோட தலைவர் தான் ராசன். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அதைத்தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நான் வாசிக்கிறேன், சொன்னது அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருந்துச்சுன்னு சொல்லி பார்க்குறீங்களா? குலம் என்பதே அரசியலின் அடிப்படை அலகாகும், கிளான். ஓகேங்களா? அதன் தலைவர் குலபதி ஆவார். பல குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கிராமமாகும். கிராமத்தின் தலைவர் கிராமணி ஆவார். பல கிராமங்களை கொண்ட ஒரு தொகுப்பு விஷ் என அழைக்கப்பட்டது. இதற்கு விஷயபதி தலைவர் ஆவார். ஜனா இனக்குழு, அதோட தலைவர் தான் ராஜன். இவர் ஜனசிய கோபா, மக்களின் பாதுகாவலர் எனப்பட்டார். இது மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜனசிய கோபா. ரிக்வேத காலத்தில் பல இனக்குழு அரசுகள் இருந்தன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் எக்ஸாம்பிள் என்னென்னா பரதர், மச்சையர், புரு இப்படின்ற பல ராஷ்டிரங்கள், ராஷ்டிரங்கள்னா இனக்குழு அரசுகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த அரசியல் சமூகம் புரிஞ்சுங்களா? நம்ம அடுத்து போவோம். இதுக்கு முன்னாடி டாபிக் பார்த்து முடிச்சிட்டோமா? ஜனா, அதாவது ராஜா வரைக்கும் பார்த்து முடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ அந்த இதோட கண்டினியூஷன் தான் இங்கே இருக்குது, அதை பார்ப்போம். தனது இனக்குழுவை சேர்ந்தவர்களை பாதுகாப்பதே ராஜனின் முக்கிய பொறுப்பாகும். அவரோட அதிகாரம் இனக்குழு மன்றங்களான விதாதா, சபா, சமிதி, கணா ஆகிய அமைப்புகளால் கட்டுப்படுத்தப்பட்டது. சரிங்களா? இவரோட ராஜாவோட அதிகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அது யாரால் கட்டுப்படுத்தப்பட்டது? இனக்குழு மன்றங்களான விதாதா, சபா, சமிதி. இதில் இந்த சபா சமிதின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சபானா மூத்தோர்களை கொண்ட மன்றம், சமிதினா மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு. ஓகேங்களா? இது எல்லாமே அவருக்கு வந்து அவரோட அதிகாரத்தை கட்டுப்படுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து இதில் விதாதா அப்படின்ற இனக்குழு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் மிக பழமையானது. அரசர் தனக்கு உதவி செய்வதற்காக புரோகிதர் தலைமை குரு ஒருவரை பணியில் அமர்த்தி கொண்டார். அரசியல், பொருளாதாரம், இராணுவம் தொடர்பான விஷயங்களை அரசனுக்கு சேனானி, அதாவது சேனாதிபதி அப்படின்னு சொல்லலாம், படைத்தளபதி உதவி செய்தார். கிராமங்களின் தலைவர் கிராமணி ஆவார். இதே பாயிண்ட்டை இங்கே கொடுத்துருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. புரோகிதர் தெரியுங்களா? அரசர் பற்றின படங்கள் பார்த்துருக்கீங்கன்னு வைங்களேன், சினிமா படங்கள் பார்த்தேன்னா கூட ஒரு புரோகிதர் இருப்பார், ஒரு சாமியார் இருப்பார், பார்த்துருக்கீங்களா? புரோகிதர் இருப்பார், படைத்தளபதி சேனாதிபதி இருப்பார். பாகுபலி படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அடுத்து ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து கங்கை, யமுனை நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் குடியேறிய போது தொடக்க கால குடியேற்றங்கள் மாற்றம் பெற்று பிரதேச அரசுகளானன. இது எல்லாமே ஒரு தொடக்க கால குடியேற்றம் இப்படி தான் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கிழக்கு நோக்கி வந்து கங்கை, யமுனை இந்த நதிகளுக்கு இடையே குடியேறும்போது அது ஒரு பிரதேச அரசாக மாற ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரம்பரை அரசுரிமை தோன்றியது. முடியாட்சி முறையில் அரசரின் அதிகாரங்கள் அதிகரித்தன. அரசர் தனது நிலையை வலுப்படுத்தி கொள்ள பல சடங்குகளையும் யாகங்களையும் நடத்தினார். பின்வேத காலத்தில் பல ஜனாக்கள் அல்லது இனக்குழுக்கள் இணைக்கப்பட்டு ஜனாபதங்கள் அல்லது ராஷ்டிரங்கள் உருவாகின. சரிங்களா? இப்போ இந்த ஒரு இனக்குழு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இனக்குழுக்கு தலைவர் ராஜா, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய ராஜாக்கள் இருந்தாங்க, நிறைய இனக்குழுக்கள் இருக்குது. இந்த இனக்குழுக்கள்லாம் ஒன்று சேர்த்து, அது எப்போ ஒன்று சேருது? பின்வேத காலத்தில் ஒன்று சேர்ந்து என்னவா மாறுது? ராஷ்டிரங்கள். ஓகேங்களா? அல்லது ஜனாபதங்கள் அப்படின்னு சொல்லலாம். சமிதி, சபா ஆகியவை தங்கள் முக்கியத்துவத்தை இழந்தன. விதாதா என்ற மன்றம் இல்லாமல் போனது. புதிய அரசுகள் தோன்றின. சமிதி, சபா அப்படின்ற இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, சபா சமிதி, இதோட முக்கியத்துவத்தெல்லாம் இழந்துருச்சு. மூத்தோர்களை கொண்ட மன்றமும் மக்கள் அனைவரும் கொண்ட பொதுக்குழு, இது சொல்கிறதெல்லாம் அரசர் கேட்கல. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்ய ஆரம்பித்தார். விதாதான்ற ஒரு பழைய மன்றம் அதுவுமே செயலில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாலி என்பது மக்கள் தாங்களாகவே முன் வந்து அரசருக்கு கொடுத்து வந்த காணிக்கையாகும். பின்வேத காலத்தில் இது ஒரு வரியாக மாற்றம் பெற்று மக்களிடமிருந்து தொடர்ந்து முறையாக வசூல் செய்யப்பட்டது. முன்வேத காலத்தில் பாலின்றது ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுப்பாங்க, மக்களே வந்து அரசருக்கு கிஃப்ட் மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து ஒரு பின்வேத காலத்தில் ஒரு வரி, இது கண்டிப்பாக நீங்கள் வரி கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. குரு மற்றும் பாஞ்சால அரசுகள் செழித்தோங்கிய காலம் இது. மேலும் அயோத்தி, இந்திரபிரஸ்தம், மதுரா போன்ற நகரங்களும் இந்த காலத்தில் தான் உருவாகின. இந்த மூணு நகரங்களை பார்த்துக்குங்க. அயோத்தி எப்போ உருவாச்சுன்னா அந்த கால பின்வேத காலத்தில் தான் உருவாச்சு. அதே மாதிரி இந்திரபிரஸ்தம், மதுரா, இதெல்லாம் கேள்விப்பட்ட மாதிரி ஞாபகம் இருக்குங்களா? எங்கேயோ படத்தில் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குன்றீங்களா? இந்த பேர்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யோசித்து பாருங்கள். அதெல்லாம் இப்போ தான் உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அடுத்து பாலி, இது ஒரு வரியாகும். ஒருவர் தனது விவசாய மகசூலில் அல்லது கால்நடைகளில் 6ல் 1 பங்கை இவ்வரியாக செலுத்த வேண்டும். அடுத்து போவோம். சமூக அமைப்பு. வேதகால சமூகம் தந்தை வழி சமூகமாகும். அதாவது ஒரு தந்தை ராஜாவாக இருந்தார்னா அதுக்கடுத்து அவரோட மகன் தான் ராஜாவாக இருக்கணும் இப்படின்னு சொல்லி தந்தை வழி சமூகமாக இருந்துச்சு. வெள்ளை நிறத்தோல் கொண்ட ஆரியர்கள் கருப்பு நிறத்தோல் கொண்ட ஆரியர் அல்லாதவர்களிடமிருந்து தங்களை வேறுபடுத்தி கொண்டார்கள். கருப்பு நிற ஆரியர் அல்லாத மக்களை தசையுக்கள் அல்லது தாசர்கள் என்று அழைத்தனர். பிச்சைக்காரங்கன்னு அப்படின்னு சொல்லி அழைச்சாங்கன்னு சொல்கிறாங்க. தொடக்க வேதகால சமுதாயத்துக்குள் 3 பிரிவுகள் காணப்பட்டன. தொடக்க வேதகால சமுதாயத்தில் 3 பிரிவுகள் இருந்துச்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை பார்த்துக்குங்க. பொதுமக்கள் விஷ் என்று அழைக்கப்பட்டனர். விஷ்னா மக்கள் அப்படின்னு அர்த்தம். போர் வீரர்கள் சத்திரியர்கள் எனவும் மத குருமானர்கள் பிராமணர்கள் எனவும் அழைக்கப்பட்டனர். மூணே மூணு தான் இருந்துச்சு தொடக்க காலத்தில். விஷு, சத்திரியர்கள், அப்புறம் மத பிராமணர்கள். விஷ்ணா மக்கள், சத்திரியர்னா போர் வீரர்கள், பிராமணர்களா மத குருமார்கள். அதுக்கப்புறம் பிற்கால கட்டத்தில் திறன் கொண்ட ஆரியர் அல்லாத மக்களை ஆரியர்கள் தனது சமுதாய ஏற்பாட்டுக்குள் கொண்டு வர நேர்ந்தது. அதாவது வெளிநாட்டிலேருந்து வந்தாங்களா ஆரியர்கள், மத்திய ஆசியாவிலேருந்து வந்தாங்க பார்த்தீங்களா. அப்படி வந்து இந்தியாவில் இருக்கிற மக்களையும் அவங்களோட அரசாட்சிக்குள்ளே கொண்டு வரும்போது அந்த மக்களை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிப்பு வர ஆரம்பிச்சிச்சு. அப்போது 4 இறுக்கமான வர்ண அமைப்பு உருவாக்கப்பட்டது. இப்போ தான் அந்த 4 வர்ண முறை அமைப்பு உருவாகுது. முதல் இருந்தது 3 வர்ண முறை அமைப்பு, இப்போ இருக்கிறது 4 வர்ண முறை அமைப்பு. அது என்னென்னா, மதகுருவான பிராமணர், போரிடும் சத்திரியர், நில உடைமையாளர்களான வைசியர், வேலைத்திறன் கொண்ட சூத்திரர். ஓகேங்களா? மதகுருனா பிராமணர், போரிடுறவர்கள் சத்திரியர், இது ரெண்டுமே முன்னாடி இருந்தது. அடுத்து நில உடைமையாளர்கள் அப்படின்ற ஒரு வைசியர்ன்றது புதுசாக உருவாயிருக்கு. கடைசியாக வேலை திறன் கொண்டவர்கள் சூத்திரர் அப்படின்னு சொல்லி இது ரெண்டும் புதுசாக உருவாயிருக்கு. விஷின்ற மக்கள், விஷ் அப்படின்னா மக்கள்னு சொன்னவங்கள பொதுமக்கள், அந்த இது வந்து பிரிஞ்சிருச்சு. அடுத்து வேதகாலம் குறித்து கற்க அதிக அளவு இலக்கிய சான்றுகள் இருக்கின்ற போதிலும் பயன்பாட்டு பொருள் சான்றுகள் போதுமான அளவு இல்லை அப்படின்றாங்க. வேத காலத்தில் இலக்கிய சான்றுகள் தான் அதிகமாக கிடச்சிருக்கு. அந்த அவங்க பயன்படுத்தின பொருட்கள் அது வந்து அதிகமாக கிடைக்கல இந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த பாயிண்டில். அடுத்து போவோம். பெண்களின் நிலை. ரிக்வேத கால என்ன மாதிரி இருந்துச்சுன்னா, பெண்கள் ஓரளவுக்கு சுதந்திரம் பெற்றிருந்தனர். ரிக்வேத சமூகம், அதாவது தொடக்க வேத காலத்தில் மனைவி குடும்பத்தின் தலைவியாக மதிக்கப்பட்டார். பெண்கள் தனது கணவருடன் தமது வீட்டில் சடங்குகளை நடத்தினார். அப்போல்லாம் வந்து கோயில்களோ சிலை வழிபாடுகளோ கிடையாது, சடங்குகளும் சம்பிரதாயங்களும் தான் அதிகமாக இருந்துச்சு. குழந்தை திருமணத்தையும் உடன்கட்டை ஏறுதலையும் அறிந்திருக்கவில்லை. கைம்பெண் மறுமணம் செய்து கொள்ள தடைகள் இல்லை. இருந்தபோதிலும் பெற்றோர்களிடமிருந்து சொத்துக்களை பெறும் சொத்துரிமை பெண்களுக்கு மறுக்கப்பட்டது. இதுக்கு எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக மாறும் பின் வேத காலத்தில். பாருங்களேன்.
பின் வேத காலத்தில் சமூகத்தில் மட்டுமின்றி குடும்பத்திலும் கூட பெண்களுக்கு பங்கும் அவர்களுக்கான நிலையும் குறைந்து போனது. பெண்கள் குடும்பத்தில் சடங்குகளை நடத்த முடியாத நிலை உருவானது. திருமணம் தொடர்பான விதிகள் இறுக்கமும் குழப்பமும் பெற்றன. பலதார மணம் சாதாரணமாக நடைபெற்றது. கைம்பெண் மறுமணத்துக்கு ஊக்கமளிக்கப்படவில்லை. பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. கலப்பு திருமணம் நிராகரிக்கப்பட்டது. பார்த்தீங்களா, முன் வேத காலத்தில் மக்கள் ஓரளவுக்காவது சுதந்திரம் பெற்று இருந்தாங்களா? அது பின் வேத காலத்தில் சுத்தமாக குறைஞ்சி போச்சு. அடுத்து அவங்களோட பொருளாதார வாழ்க்கை. வேதகால பொருளாதாரமானது கால்நடை மேய்ச்சலும் வேளாண்மையும் கலந்ததாகும். ரிக்வேதகால ஆரியர்களின் முதன்மை தொழில் கால்நடைகள் மேய்ப்பது என்றாலும் மரவேலை செய்வோரும் தேர்கள் செய்வோரும் மட்பாண்டங்கள் செய்வோரும் உலோக வேலை செய்வோரும் துணி நெய்வோரும் தோல் வேலை செய்பவர்களும் இருந்தனர். இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களோட தொழில் வந்து கால்நடைகள் மேய்ப்பதாக தான் இருந்துச்சு முன்னாடி இருந்தேவும். பழுப்பு மஞ்சள் நிற மட்பாண்டங்கள் இக்காலத்தை சேர்ந்ததாகும். குதிரைகள், பசுக்கள், வெள்ளாடுகள், செம்மறியாடுகள், காளை மற்றும் நாய்களை வீட்டு விலங்குகளாக பழக்கப்படுத்தப்பட்டன. சிந்து சமவெளி மக்கள் நாய்கள், இது காளைகள் இதெல்லாம் வளர்த்தாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு குதிரையோட பயன் பற்றி தெரியாது, இரும்போட பயன் பற்றியும் தெரியாது. ஆனால் இவங்க இரும்பு காலத்தில் தான் இருக்காங்க, குதிரைகளும் வளர்த்துருக்காங்க. அதே மாதிரி சிந்து சமவெளி மக்களோட பானைகள் எப்படி இருந்துச்சு? சிவப்பு நிற மண்பானையில் கருப்பு நிற வண்ண வேலைப்பாடுகள் செஞ்சுருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பழுப்பு மஞ்சள் நிற மட்பாண்டங்கள். ஓகேங்களா, ஆரியர்களை பொறுத்த மட்டும் இவ்வளோதான் வித்தியாசம். அடுத்து சிந்து மற்றும் பஞ்சாப் பகுதிகளில் ஆரியர்கள் நிரந்தரமாக குடியேறிய பின் அவர்கள் வேளாண்மை செய்ய தொடங்கினர். யவா பார்லின்றது தான் அவங்களோட முதன்மை தானியமாக இருந்துச்சு. அதை யவான்னு சொல்கிறாங்க. கோதுமை, பருத்தி ஆகியவை சிந்துவெளி மக்களால் பயிர் செய்யப்பட்ட போதிலும் ரிக்வேதத்தில் அவைகள் பற்றி குறிப்பிடப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிந்துவெளி மக்கள் பயன்படுத்தினாலும் இவங்க அதை பயன்படுத்தலைங்க. அப்படி பயன்படுத்தியிருந்தாலும் அதுக்குண்டான சான்றுகள் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சிந்துவெளி மக்களுக்கு சான்றுகளை என்ன கிடச்சிச்சு? இந்த மாதிரி கோதுமை, பார்லி இதெல்லாம் பயன்படுத்தினாங்கன்னு சொல்கிறதுக்கு அங்கே அந்த தானிய களஞ்சில் அந்த தலை வெடிப்புகளில் இந்த நெல் இந்த மணிகள்லாம் சிதறி கிடந்துச்சுன்னு சொன்னாங்களா, அந்த விதைகள்லாம் அதை வச்சு தானே அங்கே அவங்க அந்த பயிர்கள்லாம் அவங்க உபயோகிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறோம். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அந்த மாதிரி சான்றுகள் கிடைக்கலன்றாங்க. இந்த ஒரு பாயிண்ட் முக்கியம். இக்கால பண்பாடு வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற மட்பாண்ட பண்பாடு என அழைக்கப்படுகிறது. இது முக்கியம். இது வரைக்கும் நான் அந்த ஒயிட் கலரில் நான் ஹைலைட் பண்ணாமல் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் ரீட் பண்ணிக்கிங்க. ஹைலைட் பண்ணியிருக்கிறத கொஞ்சம் ஒரு தடவை படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா ஹைலைட் பண்ணியிருக்கிறதுல தான் கொஷின் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றதெல்லாம் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த பாடமும் இந்த வேத காலம் அப்படின்ற பாடமும் டைரெக்டாக சிலபஸில் இல்லாததுனால கொஞ்சம் நான் ஃபாஸ்ட்டாக போகிறேன். ஓகேங்களா? இரும்பு கொழுமுனை கொண்ட கலப்பை, இரும்பு கோடாரி ஆகியவற்றின் உதவியோடு அதிக அளவான நிலங்களில் வேளாண்மை செய்யப்பட்டது. நம்ம இரண்டாவது பாடத்தில் பார்த்தோம் பார்த்தீங்களா, தொல்பொருள் சான்றுகளில் புதிய கற்கால கருவிகளில் கல்லாலான கலப்பை வந்து அதை தான் வந்து டிசைன் கொடுத்துருந்தாங்க புதிய கற்காலத்துக்கு. இரும்பு காலத்துக்கு ஈட்டி கொடுத்துருந்தாங்களா? அதே மாதிரி இவங்க என்ன பயன்படுத்தியிருக்காங்கன்னா இரும்பு கொழுமுனை கொண்ட கலப்பை, இரும்பு கோடாரி இதெல்லாம் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிக அளவிலான நெல், கோதுமை, பார்லி ஆகியன பயிர் செய்யப்பட்டன. வேளாண்மை வளர்ச்சி பெற்றதால் நிலத்தின் மீது தனியுரிமை உருவானது. புதிய தொழில்களும் கலைகளும் வளர்ந்து உபரி உற்பத்தி ஏற்பட்டு வணிகத்திற்கு இட்டுச் சென்றன. வணிகம் பெருகியது. பண்டமாற்று முறை பரவலாக காணப்பட்டது. இந்த டைமிங்லேயும் பண்டமாற்று முறை இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு பொருளை கொடுத்து வேறு பொருளை வாங்குறது. அவர்கள் நிக்ஷா சத்மனா என்னும் தங்க நாணயங்களையும் கிருஷ்ணாலா என்னும் வெள்ளி நாணயங்களையும் வணிகத்தில் பயன்படுத்தினர். மூணை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிஸ்கா சத்மனா, நிஸ்கா சத்மனா, கிருஷ்ணாலா. நிஸ்கா சத்மனானா தங்க நாணயம், கிருஷ்ணாலானா வெள்ளி நாணயம். ஓகேங்களா? ரிக்வேத கால மக்கள் அறிந்திருந்த உலோகங்கள் என்னென்னா தங்கம், இரும்பு, தாமிரம் அல்லது செம்பு அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? அதுக்கு ஹிரண்டியா, சியாமா, அயாஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மனசு இதை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இந்த வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இவங்களோட மதம். ரிக்வேத கால ஆரியர்கள் பெரும்பாலும் நில மற்றும் ஆகாய கடவுள்களுக்கு தான் வழிபட்டாங்க. சரிங்களா? பிருத்வினா நிலம், அக்னினா நெருப்பு, வாயுனா காற்று, வருணன்னா மழை, இந்திரன்னா இடி போன்றவற்றை வணங்கினர். மேலும் அதித்தி நித்திய கடவுள், உஷா விடியற்காலை தோற்றம் ஆகிய குறைவான பெண் தெய்வங்களையும் வணங்கினர். அதிகமாக பெண் தெய்வங்களை வணங்க கிடையாது. ஆனால் சிந்து சமவெளி மக்கள் பெண் தெய்வத்தை வணங்கினாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி இவங்களும் பெண் தெய்வத்தை வணங்கினாங்க. ஆனால் குறைவான பெண் தெய்வங்கள் தான். மற்றபடி இந்த பிருத்வி, அக்னி, வாயு, வருணன், இந்திரன் இந்த மாதிரி நில மற்றும் ஆகாய கடவுளை வழிபட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர்களின் மதம் சடங்கு முறைகளை மையமாக கொண்டதான் இருந்தது. பசு புனிதமான விலங்குகளாக கருதப்பட்டது. அக்காலத்தில் கோவில்கள் எதுவும் இல்லை, சிலை வழிபாடும் வழக்கத்தில் இல்லை அப்படின்றாங்க. பின்னாளில் மதகுருவாக இருப்பது ஒரு தொழிலாகவும் அது பரம்பரை தொழிலாகவும் ஆனது. ஆரியர் அல்லாத கடவுள்களும் ஏற்கப்பட்டிருக்கலாம். இந்திரனும் அக்னியும் முக்கியத்துவத்தை இழந்தனர். பிரஜாபதி படைப்பவர், ஓகேங்களா, விஷ்ணு காப்பவர், ருத்ரன் அழிப்பவர் ஆகியவர்கள் கடவுளாக ஆகிய கடவுள்கள் முக்கியத்துவம் பெற்றனர். வேள்விகளும் சடங்குகளும் மிகவும் விரிவடைந்தன பின் வேத காலத்தில். அவ்வளோதான். இது அவங்களோட மதத்தை பற்றி பார்த்துட்டோம். அவங்க இந்த மதத்தில் என்னென்ன பார்த்தோம்? அவங்க பெரும்பாலும் நில மற்றும் ஆகாய கடவுளை கும்பிட்டாங்க. பெண் தெய்வங்களை கம்மியாக தான் கும்பிட்டாங்க. அவங்களுக்கு வந்து பசு வந்து புனிதமான விலங்காக இருந்துச்சு. அந்த காலத்தில் வந்து கோயில்லாம் கிடையாது. அதே மாதிரி சிலை வழிபாடு பண்ணது கிடையாது. பிற்காலத்தில் வந்து பிரஜாபதி படைப்பவரும் காப்பவரும் அழிப்பவர் இந்த மூணு கடவுள்களுக்கு அதிக முக்கியத்துவம் பெற்றது. வேள்விகளும் சடங்குகளும் மிகவும் விரிவடைஞ்சிச்சு. ஓகேங்களா? அடுத்து கல்வி. இவங்களோட கல்வி முறை வந்து குருகுல கல்வி முறை. குருகுலம் என்னும் சொல் ஆசிரியர், குருனா ஆசிரியர் தெரியும், குலம்னா அவரோட வீடு. ஓகேங்களா? இந்த ரெண்டு வார்த்தையோட இது ரெண்டு சமஸ்கிருத வார்த்தையில இருந்தோட வந்தது தான் இந்த குருகுலம். ஓகேங்களா? மாணவர்கள் அதாவது சிஷ்யர்கள் வந்து குருவோட தங்கியிருந்து அவருக்கு சேவை செய்வதோடு கல்வியும் கற்று அறிவை பெற்றுக்கொள்வார்கள். ஓகேங்களா? இங்கே வந்து வாய்வழி மரபில் மாணவர்கள் பாடங்களை கற்றுக்கொண்டார்கள். இந்த இப்படி தான் இதுதான் குருகுலம். ஓகேங்களா? அடுத்து 4 ஆசிரமங்கள். ஓகேங்களா? வயதின் அடிப்படையில். இதெல்லாம் ஏன் ஸ்கிப் பண்ணுறேன்னா இதெல்லாம் தேவையில்லாத பாயிண்ட்டு. ஓகேங்களா? ரீட் பண்ணி ஓகேங்க, டைம் அதிகமாக போகிறதுனால நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அடுத்து பின்வேத கால இறுதியில் வாழ்க்கையின் 4 நிலைகள் என்ற கோட்பாடு உருவாயின. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம். ஓகேங்களா? பிரம்மச்சரியம்னா மாணவ பருவம், கிரகஸ்தம்னா திருமண வாழ்க்கை, வனப்பிரசம்னா காடுகளுக்கு சென்று தவம் செய்தல், சந்நியாசம்னா வீடு பேறு அடைவதற்காக துறவற வாழ்க்கை மேற்கொள்ளுதல். இந்த இதை வந்து பொறுத்துக்களை கொடுத்து கேட்டு விட்ருவாங்க. சரிங்களா? கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. பிரம்மச்சரியம்னா மாணவ பருவம், கிரகஸ்தம்னா திருமண வாழ்க்கை, வனப்பிரதேசம் வனம்னா என்ன தெரியும், காடுன்னு தெரியும், சன்னியாசம்னா சன்னியாசியாக போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வீடு பேர் அடைவதற்காக துறவற வாழ்க்கை, சன்னியாசம்னா துறவற வாழ்க்கை. ஓகேங்களா? இதை நல்லா பார்த்துக்குங்க. ஓகே காய்ஸ், இந்த பாடத்தை நான் 2 பார்ட்டாக போடுறேன். முதல் பார்ட்டில் இந்த வேதகாலம் முடிச்சாச்சு. அடுத்து வர பார்ட்டில் தமிழகத்தில் பெருங்கற்கால பண்பாடு அப்படின்றத பார்க்க போகிறோம். அந்த பார்ட் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். Thank you students.